ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தையும் பிறந்து ஒன்றரை வயசு ஆகி இந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமை அனுபவிச்சிருக்கு தன் கணவனால. அது இறக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்றரை வயசு தன்னுடைய பச்சிலம் குழந்தைய தலையாணையை வச்சு,
அப்பா,
அப்படி தாண்டா இருக்கும் குடும்பம்னா, நீ வந்து கொஞ்சம் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டடா, ஒன்னும் இல்லடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா சரியா இருந்தா, கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எனக்காக மட்டும் இல்லையா அப்பாக்காகவும் சேர்த்து தான்றான் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. rithanya case வந்து இப்போ வரைக்கும் இது முடிவு இல்லம்மா, நீங்க அதை செய்யாதீங்கம்மான்னு சொல்றோம். அப்புறமா எனக்கே விருப்பம் இல்லாமல் என்னை பல முறை வந்து என்னை வந்து தவறாக இது பண்ணாரு.
உன்னை வந்து எனக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுக்கல, என் அப்பனுக்கு சேர்த்து தான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
எவ்வளவு கேவலமான வார்த்தை இது, எவ்வளோ என்ன அந்த பொண்ணு அதை எழுதும் போது எவ்வளவு வலிச்சிருக்கும். நீ வந்து கலரா இருக்கிறதுனால நாலு பேர் உன்னை வந்து பாப்பா, என் ஒய்ஃபா இருக்க, நான் கலர் டம்மியா இருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப மனசு இதுவா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணையை மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க.
ஐயோ. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் பெண்கள் நலன் செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
திருப்பூர் ரிதன்யாவை தொடர்ந்து அதுக்கப்புறம் கோயம்பேடு கவிதாவை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபஞ்சிகா அப்படின்னு கேரளா ஒரு பெண் கல்யாணம் ஆகி, கொல்லம் மாவட்டம் கல்யாணம் ஆகி ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு இங்கேருந்து கணவர் கூட போன விபஞ்சிகா இன்னைக்கு வந்து தனக்கு பிறந்த ஒன்றரை வயது பெண் குழந்தையும் கொன்னுட்டு அதுவும் இறந்துருக்கு.
கொல்லம் மாவட்டம்.
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரிதன்யாவோட கேஸ்க்கு அப்புறம் தான் இந்த உலகம் ஃபுல்லாவே ஒரு கேஸ்ன்னு ஒன்று பெண்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்றதே பேச ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நம்ம லாஸ்ட் டைம் இன்டர்வியூவோட சொன்னோம், இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கோம்,
ஏன்னா சொல்லிட்டு இருந்தோம் இதை பத்தி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இப்ப இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடியில கூட ஏதோ ஒரு குடும்பத்துல ஏதோ ஒரு பெண் ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி குரல் கொடுப்பதற்காகவும் பேசுறதுக்காகவும் ஊடகங்களும் செய்தித்தாள்களும் அல்லது மனிதர்களும் யாருமே தயாரா இல்லை, யாருமே இல்லை.
யோசிக்கிறது இல்லை.
ஏன்னா அதனால அவங்களுக்கு என்ன லாபம்னு ஆயிடுச்சு. இதை யார் பார்க்க போறா, யார் பேச போறா, யார் கேட்க போறா, இதனால என்ன நடக்க போகுது, எனக்கு சோஷியல் மீடியால போறதுனால எனக்கு என்ன வைரல் வரப்போதா, இல்லை பணம் வரப்போதா, இப்படின்னு எல்லாமே பணம் சார்ந்து என்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சாங்களோ சமூகம் செத்து போச்சுங்க. ஆனா எப்ப ரித்தன்யாவோட கேஸ் ரிவீல் ஆச்சோ அதுல இருந்து ஏற்பட்ட பாதிப்பு, அது கூட எப்படி பேச ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? முந்நூறு சவரன் நகை, எழுபது லட்சம் காரு, இதுதான் டைட்டில் எல்லாத்துக்கும்.
அதை தாண்டி
அதுதான் மனிதரோட உசிரியே பேச வச்சுது.
இல்லை ஜி, அதை தாண்டி இன்னொன்று பேச வச்சது மாமனார் பண்ண பாலியல் டார்ச்சர்.
அதெல்லாம் செகண்ட் வெர்ஷன்ல வந்தது. நீங்க முதல் வெர்ஷன் பேச வச்சது நகை, அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறமா வந்து அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயங்கள், கல்யாணம் பிரச்சனை நடந்தது, அதற்கப்புறமா வந்து அவங்க கோடி கணக்குல செலவு பண்ணி பண்ண பிரம்மாண்ட திருமணம், இப்படியெல்லாம் ஒரு ஒரு லைனானா பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி கடைசியில அந்த குடும்பத்துல தன் கணவனாலேயே பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுறது, அடுத்து மாமனார் குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களால் நடக்கக்கூடிய சித்திரவதை, கடைசியில் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு சீன் பை சீனா கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஒவ்வொரு நாளும் வெளியில வந்த உடனே இப்ப எல்லாருக்கும் பேச போறோம். இப்ப என்ன கஷ்டம் தெரியுங்களா? இந்த உலகத்துல ஒருத்தர் சாவுன்னா கூட பணமும் செல்வாக்கும் தான் டிசைட் பண்ணுதுங்க. பேசுறத கூட பணமும் செல்வாக்கும் தான் டிசைட் பண்ணுது. எத்தனை குடும்பத்துல எத்தனை பேரு வெறும் குடிச்சு குடிச்சு தன்னுடைய குடும்பத்தை சீர்குலைய வச்சு அந்த பெண்மணியை வேலைக்கு போக வச்சு அடிச்சு துன்புறுத்தி அவ்வளவு கடின வாழ்க்கையை வாழ வைக்கிறான்றது யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா.
அது அதோட வெளிப்பாடு குரல் நிறைய பேருக்கு இருந்தது. ரிதன்யாவோட கேஸ் இந்த மாதிரி கேட்கறத பார்க்க ஆரம்பிச்ச உடனே நிறைய பேர் இதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே என் கேஸையும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு இந்த உலகத்துல எல்லாரும் நம்பிக்கையா வெளியில வர ஆரம்பிச்சாங்க. அப்படி வெளியில வர ஆரம்பிச்சதா நீங்க வக்கீல், நீங்க கேஸுக்கெல்லாம் கேஸ் போட்டு ஒரு நியாயத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வக்கீலாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி திருமணத்தை சந்தித்து திருமணத்துக்கு அப்புறம் இதே ரிதன்யா வாழ்ந்த அதே எழுபத்தெட்டு எழுபத்தி ஒன்பது நாட்கள்ல இறந்து போறாங்க.
இதே இது இருபத்தொன்பது நாட்கள், அது எழுபத்தெட்டு நாட்கள், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது.
ஒரு நாள் வித்தியாசங்களுக்குள்ள தன்னுடைய மரணத்தை சந்தித்து வராங்க. அதுவும் மரணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த கல்யாணம் பண்ண குடும்பத்தினார் என்னவோ நாங்க தான் உலகத்திலேயே பெரிய நல்லவங்க மாதிரி, உங்க பெண்ணு வந்து கொஞ்ச நாள்லயே இறந்து போச்சு, அட்லீஸ்ட் சடங்காவது உங்க முறைப்படி நடக்கட்டும், உங்களுடைய ஆசைப்படியே இருக்கட்டும், எங்களை விட உங்களோட வாழ்ந்தது அதிகம்னு அப்படியே விட்டு கொடுக்குற மாதிரி வந்து இங்கே வந்து கூட நின்று அந்த பொண்ணு எரிச்சிட்டு தடயம் இல்லாம காலி பண்ணி இன்னைக்கு எஸ்கேப் ஆக போகும்போது மாட்டிக்கிட்டாங்க. இப்படி எவ்வளவு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில பாருங்க. இப்ப இந்த பொண்ணு பாருங்க, நீங்க தமிழ்நாடா இருக்கட்டும்ங்க, கேரளாவா இருக்கட்டும், என்ன ஸ்டேட்டா இருக்கட்டும், பெண்கள்லாம் நம்ம நிப்போங்க, பேசுறது நம்ம கடமைங்க.
விபஜிகா.
அவர்களுக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுதல்ல ஏதோ ஒரு இடம் நடந்துன்னா சந்தோஷம். ஒரு காலத்துல எல்லாம் நான் கொடியை பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோமீட்டர் கிலோமீட்டரா இவர்களுக்கு நியாயம் வேணும், இவர்களுக்காக பேசணும், இவர்களுக்காக குரல் கொடுக்கணும், இவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்னு ஒவ்வொரு ஊரா அழிஞ்சேன். ஆயிரம் பேர் பார்த்து பேசினா பெரிய விஷயம். அந்த ஆயிரம் பேருக்கு நான் பத்தாயிரம் கிலோ பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும். இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ மூலியமா ஒரு லட்சம் பேருக்கு விழிப்புணர்வு கிடைக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இன்டர்வியூக்குள்ள வந்தாச்சு. இன்னைக்கு நவீனமயமாக்கப்பட்ட இடத்துல இந்த மாதிரியான செய்தி நிறுவனங்களால மட்டும்தான், ஏன்னா செய்தி நிறுவனங்கள்லாம் கிடையாது, யூடியூப் சேனலால மட்டும் தான் நடக்குது.
கண்டிப்பா. யூடியூபர்ஸ் எந்த செய்தி நிறுவனம் ஓப்பனா போடுது?
ஏன்னா செய்தி நிறுவனங்கள் வந்து ஏங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள்னு போடுறவங்களே கட்சியை சார்ந்த மனிதர்களாக இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்னு போடுறவங்களே நடுநிலை பத்திரிகையாளர்னு போடுறவங்களே யாருக்கு ஃபேவரா இருக்கணும் அவங்கள தான் போடுறாங்க. நீங்க அவர்களுடைய அடையாளத்தை போடாம வேற ஒரு அடையாளத்தை கொடுத்து அதன் மூலியமாக நீங்க நினைக்கக்கூடிய செய்தியை வெளில கொண்டு வர பணம் கரெக்டடாக மாறிடுச்சு. அதனாலதான் நம்மளாம் அந்த விஷயத்துக்குள்ள இன்வால்வ் ஆகிறதே இல்லை. இப்படி இருக்கும்போது இந்த இந்த கொல்லம் வந்து அதாவது தன்னை தன் தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. கொல்லம்ல இருக்கக்கூடிய ஒரு சாதா குடும்பத்துல வாழக்கூடிய ஒரு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தன்னுடைய பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. முப்பத்தோரு வயசு ஆகி போச்சு. சரி வேற எங்கேயா நல்ல இடத்துல பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஷார்ஜால வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பையன் கிடைக்கிறான், நிதின் நினைக்கிறேன் அந்த பையன் பேரு நிதி நிதிஷோட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
நிதிஷ்.
சரி நிதிஷை வந்து அப்ப நம்ம பேசுறாங்க. ஷார்ஜால ஐடில, நம்ம சென்னையில இங்க ஐடில வேலை பார்த்தாலும் பெருசு நீங்க நம்புவீங்க, இல்லை ஷார்ஜால வேலை பார்க்குறாங்க, ஓகே சந்தோஷம், குடும்பத்தோட வேற அங்க இருக்கிறாங்க. சரி நம்ம அமுச்சு விட்டா இன்னும் சேஃப்டியா இருக்கும், என் பொண்ணு ஒரு குடும்பத்தோட இருக்கும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்ச பொண்ணு அந்த குடும்பத்துல இந்த பொண்ணு மட்டும்தான் கலரா, மீதி எல்லாருமே கலர் டம்மியா. இதுலயே முதல்ல இருந்தே ஆரம்பிச்சு.
கருப்பு நட்ட கருப்பு உண்மைதான்.
பிரச்சனை. இங்க இருந்து ஆரம்பிக்கிற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் முரண்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இது இல்லாம இந்த பையன் வந்து யார் யார் கூடயோ பேசுறது இதெல்லாம் இருக்கும், நான் அப்படிதான் இருப்பேன்னு ஒரு சண்டைகள், ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதுக்கு நடுவுல வந்து ஒரு ஒன்றரை வயசுல குழந்தை வேற. ஸோ இவ்வளவும் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி சண்டைகளை சமாளிச்சு, சண்டையில எல்லா வீட்லையும் நடக்கிறது, சண்டையை சமாளிச்சு குழந்தையும் பிறந்து ஒன்றரை வயசு ஆகி இந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமை அனுபவிச்சிருக்கு தன் கணவனால. ஆக்சுவலி இப்போதாங்க இந்த ஸ்டேட்டுக்கு இதெல்லாம் புதுசு. பாலியல் வன்கொடுமைன்றது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அநீதியாக தனக்கு தனக்கு விருப்பம் இல்லாமல் நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே அதை தான் நம்ம சொல்றோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட புரிதல் எப்படி இருந்திருக்கோம், கல்யாணம் ஆகாத பொண்ணு தான் பாலியல் வன்கொடுமை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்குல்ல.
திருமணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமாகவும் தனக்கு விருப்பமே இல்லாத இடத்துல விருப்பமே இல் விருப்பமே இல்லைன்னு சொல்லும் போது கூட ஒருத்தரோட அவனுடைய இதுக்காக இது நடக்கிற எல்லாமே, அதுதான் நம்ம அஜித் சார் வந்து ஒரு படத்துல கூட அதை பத்தி பேசியிருந்தார். நோ மீன்ஸ் நோ அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் பேசுறதுக்கான இது எது வந்தாலும் நம்ம ஆளுங்க திருந்த மாட்டாங்க. அது ஏதோ ஒரு பெரிய வக்ர புத்தி, நான் தான் நான் தான் ஆம்பளை, நான் தான் இருக்கிறேன், என்கிட்ட இருக்கிறதா எல்லாமே, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது இந்த உலகத்தோட கொடூரமான ஒரு செயல். இந்த செயற்களை செய்யக்கூடிய மனிதர்கள் அவன் கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை போய் நீ வந்து கலரா இருக்கிறதுனால நாலு பேர் உன்னைய வந்து பாப்பா, என் ஒய்ஃபா இருக்க, நான் கலர் டம்மியா இருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப மனசு இதுவா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணைய மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க.
ஐயோ,
அந்த பொண்ணு மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க, கலரா இருக்க, பார்க்க அழகா இருக்க அப்படின்னு மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க.
என்னோட நீ கலரா அதிகமா இருக்குன்னு சொல்லி.
இதற்கு அந்த குடும்ப ஆதரவு.
அட பாவத்தை
அந்த பொண்ணு தனக்கு நடந்தது எல்லாத்தையும் ஒரு டைரியில எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்குங்க. ஒவ்வொரு விஷயமா விளக்குது. திருமணமான இடத்துல இருந்து தினமும் சண்டை வந்துட்டு இருந்தது. எங்க வீட்டுல எல்லா நகையும் போட்டு அவங்க கேட்ட எல்லாத்தையும் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலும் எனக்கு நகை பத்தாது, உங்க அப்பா தான் இறந்து போயிட்டார்ல, போய் உங்க வீட்டுல இருந்து புடுங்கிட்டு வான்னு சொல்லி டெய்லி சண்டை போட்டாங்க. நான் பண்ணவே மாட்டேன்னு அடிச்சு நின்னேன், செய்ய முடியாதுன்னு நின்னேன். அதனால என்னை டெய்லியும் துன்புறுத்துனாங்க. அதுக்கப்புறமா வந்து தவறான செய்கைகள்லாம் என் புருஷன் ஈடுபட்டு இருந்தா அதை கேட்டா அதை கேட்கறதுக்கு நீ யார், நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்புறமா எனக்கே விருப்பம் இல்லாமல் என்னை பல முறை வந்து என்னை வந்து தவறாக இது பண்ணாரு. இதெல்லாம் கூட நான் சமாளிச்சுட்டு இருந்துட்டேன். ஒரு டைம்ல என்னோட மாமனாரை கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு. அதை என் கணவன் கிட்ட போய் நான் சொல்றேன், ஏன்னா என் கணவன் தானே, என்ன பண்ணாலுமே அது கணவன் தானேன்னு சொல்லி போய் சொல்றேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எனக்காக மட்டும் இல்லை, என் அப்பாக்காகவும் சேர்த்து தான்றான் அந்த வார்த்தையை சொல்றான். இதுக்கு உடன் போறது என்னோட அவனோட தங்கச்சி, என்னோட நாத்தனாரா சொல்லக்கூடிய அந்த பொண்ணு, தீத்துன்ற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அவன் சொல்றாங்க.
தீத்து,
எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
என்ன ஒரு குடும்பம் அது.
இது யாரால் தாங்க முடியுமா இந்த பொண்ணாலேயாவது? இந்த வழியெல்லாம் சோதனையெல்லாம் தாங்கி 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 அந்த பொண்ணு கடந்து வந்து கடந்து வந்து ஒரு டைமுக்கு அப்புறமா தன்னையே தானே தற்கொலை பண்றதே பெரிய தப்புன்னு பேசிட்டு இருக்கோம். அதனால்தான் அது தற்கொலைன்னு சொல்றோம். rithanya case வந்து இப்போ வரைக்கும் இது முடிவல்லமா, நீங்க அதை செய்யாதீங்கம்மான்னு சொல்றோம். சொன்னா மட்டும் போதுமா சார்? எத்தனை பேச வந்து நிக்கிறீங்க? நியூஸ் வரைக்கும் எல்லாமே வைரலானாதான் நீங்க எடுப்பீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி சார் எல்லாரும் நம்புவாங்க? காவல்துறையிலேருந்து சட்டம்ல இருந்து எல்லாமே அரசாங்கம் வரைக்கும் பணம் இருக்கிறவனுக்கும் பதவி இருக்கிறவனுக்கும் மட்டும்தான் மரியாதை. எப்படி சார் ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் வந்து அதை கேட்கும்?
என்னையை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைவருமே சமம்னு நினைக்கிற இடம் தான். ஆண் பாதிக்கப்பட்டாலும் பாதிப்பு தான், பெண் பாதிக்கப்பட்டாலும் பாதிப்பு தான். யாராக இருந்தாலும் பதில் கேட்க வேண்டியது, கேள்வி கேட்க வேண்டியது கேட்டுதான் ஆகணும். அந்த சமூகம் கூட நின்றுதான் ஆகணும். ஒரு படி முன்னாடி போய் நம்ம பெண்களுக்காக எல்லா விஷயத்தையும் சொல்றோம்னா இந்த பெண்கள் தான் இந்த உலகத்தை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்தவர்களாக நம்ம பார்க்கறதுனாலதான். கடைசி நம்ம போட்டிருந்த வீடியோ ரித்தன்யா கேஸ்ல கூட ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, அவங்களோட மனசுல இருந்து குமுறலா போட்டிருந்தாங்க. ஒரு பெண்ணோட வேதனை என்னன்னு தெரியுமா சார், நீங்க ஆணுக்கும் சேர்ந்து பேசுறீங்க, நீங்க ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல ஒப்பிட்டு பாத்திர முடியுமா, பெண் அனுபவிக்கக்கூடிய வலிகளும் வேதனையும் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அந்த அம்மா சொல்றது உண்மைதான்.
இல்ல அந்த ரிதனியா வழக்குல பாதிப்பு உள்ளாக்குனதும் ஆணுதான், பாதிக்கப்பட்டவன் ஆணுதான்.
ஆமா,
ஏன்னா மாமனார் மா புருஷனும் ரெண்டு பேர் தான் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த பெத்ததா என்ன பண்ண, ஸோ ரெண்டு பேரையும் ஆமா
என்ன பண்ணா ஒரு இடத்துல வந்து இருக்கு இல்லையா? நீங்க ஆண்கள்ன்றது எல்லா வகையிலையுமே பார்க்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது, அதை தாண்டி கொடுமை அனுபவிக்கிறவங்க ஆண்கள் இருக்காங்க சார். நான் என்ன சொல்றேன்னா, அந்த அம்மா சொன்னது நியாயம். உண்மையிலேயே அதிகமான பாதிப்புகள் பெண்கள் அனுபவிக்கிற மாதிரி யாரும் கிடையாது. ஆனா அதற்குன்னு இந்த பக்கம் ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க ஒதுக்கி வச்சிடக்கூடாது இல்லைன்றது நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க யாரா இருந்தாலும் நியாயமா பாருங்க. எல்லாத்தையும் நம்ம சரிசமமா பார்க்கும்போது பார்க்கணும்னு நினைக்கிறோம். இப்ப ஒரு ஒரு ஆணாக இருந்துதான் விமன் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறேன், பெண்கள் நலன் செயற்பாட்டாளராக இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் பெண்கள் நல செயற்பாட்டாளராக நல்லா வரணும் அப்படின்னா, நிறைய பண்ணணும் அப்படின்னா, பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஆண்கள் இருந்தா தான் அதை பண்ண முடியும். அப்ப அந்த ஆண்களையும் சேர்ந்து அழியும் போது என்னால பெண்களுக்காக குரல் கொடுக்க முடியாது. இங்க எல்லாமே இன்டர் கனெக்டடு.
இப்போ இதுலயே பாருங்க, இப்ப இந்த விப விபஞ்சிகா மேட்டர்லயே பாருங்க, கூட வந்து ஒரு நா நாத்தனான்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது இந்த நிதிஷோட சாரி நிதிஷோட தங்கச்சி தீத்து, அதுக்கு தெரிஞ்சிருக்கு தான் அப்பனும் சேர்ந்து நம்ம அண்ணியை வந்து டார்ச்சர் பண்ணிட்டானே, பாலியல் டார்ச்சர் பண்ணிட்டானே.
தங்கச்சி அவங்க அப்பா வந்து இது பண்றாங்கன்னு இது எல்லாம் அதான் சொல்றேன் இல்லையா. இன்னைக்கு இது குடும்பமா பண்ற. இப்ப ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு சார், அந்த பிரச்சனையை வெளியில சொல்லணும் அப்படின்னா ஒண்ணு அம்மா கிட்ட சொல்லலாம், அல்லது அந்த குடும்பத்துல புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெண்கள் கிட்ட தான் பெண்கள் சொல்ல முடியும். பெண்ணே துணையா இருக்கும்போது எந்த பெண்ணுகிட்டங்க சொல்லுவாங்க? ரித்தன்யா கேஸ்லயோ உங்க மாமியார் நம்ம அப்படிதான் பார்த்தோம், இந்த பொண்ணு கேஸ்லயும் இதான் பார்க்குறோம். இதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு அது இறக்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்றரை வயசு தன்னுடைய பச்சிலம் குழந்தைய தலையாணையை வச்சு
அப்பா
மூச்சு திணற திணற அந்த குழந்தையை இறக்குறத கண் முன்னாடியே பார்த்து அந்த வலியோட வேதனையோட இறந்து போறது இருக்குல்ல, இந்த உலகத்துல எந்த தாய்க்கும் நடக்காத ஒரு பெரிய அநியாயம்.
கொடுமை.
எங்க குழந்தைலாம் நீங்க நீங்க ஆறு மாசம் குழந்தை சிரிக்கிறதாங்க சந்தோஷமே. இந்த சிரிப்பை அடிச்சு உள்ள வச்சு அடக்கிறது தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எந்த பெண்ணும் அதை பண்ணாதீங்க. எந்த ஊர்ல வேணா இருங்க, ஒரு அண்ணனாகவோ தம்பியாகவோ நான் இருக்கேன், பேசுறதுக்காக நான் இருக்கேன், குரல் கொடுக்கறதுக்காக நான் இருக்கேன். எவன் எப்படி சொன்னா எனக்கு என்ன? என் பயணம் இன்னைக்கு என்ன பதவிகள்ல இருந்தாலும் என் பயணம் பெண்கள் நலத்துக்காக உருவாக்கப்பட்ட பயணம். அந்த நலனை நான் என்னைக்குமே எதுலையும் விட்டு வந்து போகணும்னு நான் எனக்கு அவசியமே இல்லை. அது பச்சை குழந்தையாக இருந்தாலும் சரி, எண்பது வயசு பாட்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நான் நிற்பேன்.
அதுதான் என்னுடைய அடையாளமாக நான் பார்க்கும்போது நான் அதை விட்டு தரணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
இன்னைக்கு உங்களோட நீ பார்க்கிற ஒரு ஆண் தவறாக இருக்கிறான்றதுக்காக மற்ற எல்லாருமே உனக்கு சரியான மனிதர்களாக உனக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்துருவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்காகவும் கூடவே நிற்பதற்காகவும் பல பேர் இருக்காங்க. கொல்கத்தா மாணவியோட மரணம் மரணித்த பிறகு இவ்வளவு அநியாயங்கள் நடந்ததற்கு அப்புறமும் அந்த கேஸை பத்தி தொடர்ந்து பேசி பேசி அந்த மருத்துவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து கடைசி நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நியாயம் தோத்து போனதுக்கு அப்புறம் போராடணும். நம்ம யாராக இருந்தாலும் அதை போராடிட்டு தான் இருப்போம்.
எத்தனை இன்டர்வியூ எடுத்திருக்கோம்.
எவ்வளவு பெரிய விஷயங்களா இருந்தாலும் போராடி தான் இருப்போம். எல்லாரையுமே வந்து எடுத்த இதுல நம்ம இது சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு பொண்ணை மொட்டை அடிச்சு, ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி, ஒரு பொண்ணை அவமானப்படுத்தி, ஒரு பொண்ணை தேவையில்லாத விஷயங்களை பண்ணி, ஒரு பொண்ணை உடல் ரீதியாக துன்புறுத்தி, மன ரீதியாக துன்புறுத்தி, எவ்வளவு எக்ஸ்டென்ஷனுக்கு போயிருந்தா அந்த குழந்தைய இது பண்ண முடியும்.
இல்லை, எனக்கே ஒரு யோசனை வரும் சார். புருஷன் ஒரு பக்கம், மாமனார் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் ஒரே இதுல அந்த பாலியல் டார்ச்சர் பண்ணும்போது
அந்த எக்ஸ்டென்ஷன் தானேங்க குழந்தையும் சேர்த்து கொலை பண்ணணும்னு தோணுது.
வேண்டாம், அந்த பூமியில வாழ வேண்டாம், இவனுக்கு பிறந்த குழந்தை வேணாம் நினைச்சு தான் கொண்டிருக்குமா அப்படி சார்?
அவங்க எனக்கு வந்து இதுல என்ன தோணுதுன்னா, நான் இல்லாத இந்த குடும்பத்துல என் குழந்தை இருந்தா நான் அனுபவிச்ச வலியும் வேதனையும் இந்த குழந்தை அனுபவிச்சிருமோன்னு பயந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன், என்ன காரணம்?
பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம தவறா நடந்துக்கிட்டாங்க, பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம தவறா ஏதாவது பண்ணியிருப்பாங்களோன்ற பயம்தான்.
ஒருவேளை தாய் மாதிரியே அந்த குழந்தை இருந்திருக்குமா கலரா? அட பாவத்தை.
அந்த அளவுக்கு நம்பிக்கை அந்த குடும்பம் கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சிருந்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூபா டிக்கெட்டு, குழந்தைக்கு சேர்த்து ஒரு நாலாயிரம் ரூபாய், இருக்கிற நகையை ஒரு நகையை வித்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ளைட் ஏறி கிளம்பி ஷார்ஜாலேருந்து கொல்லத்துக்கு வந்து இறங்கி தான் அம்மாவோட நின்று எதுவாக இருந்தாலும் போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ எதிர்த்து நின்று இருக்கணுமா?
இல்லை, அப்படி விட முடியாது சார். ஏன்னா lock, full and full lock.
இறந்து போய் அவ்வளோ கொடூரத்தை கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த பொண்ணு சாகாட்டி இந்த அந்த பொண்ணை விட்டு வைப்பாங்கிறீங்களா?
இதெல்லாம் ரெண்டு பேரோட உசுறு போச்சுங்க.
சொல்லுங்க அப்போ.
நீ கிளம்பி வரணும்னு நினைச்சீங்கன்னா கிளம்பி வரலாம், அந்த தைரியம் இல்லை. அந்த பொண்ணு எல்லாத்தையும் இழந்துருச்சு, எல்லாத்தையும் இழந்துருச்சு.
பாவம், இங்க அப்பனே இறந்துருக்கு, அம்மா மட்டும்தான்.
அம்மா எதுக்கு அந்த கஷ்டத்தை போய் அம்மா கிட்ட சொல்லி அம்மா என்ன வலி வேதனை அனுபவிப்பாங்களோ, அம்மா கிட்ட போய் நீங்க சொல்ல உடனே அம்மா என்ன எடுத்துப்பாங்க?
நம்ம கஷ்டத்தை அம்மானே சொல்ல முடியல.
Rithanya கேஸ் மாதிரி தான் அப்படி தாண்டா இருக்கும் குடும்பம்னா, நீ வந்து கொஞ்சம் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டடா, ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா சரியா இருந்தா அப்படிதான் சொல்லி அனுப்புவாங்க. இந்த பயம்தான் பெண் பிள்ளைகளை பேச விட முடியுதில்லை. பாதி இடத்துல பெண் பிள்ளைகள் அந்த குடும்பத்துல தப்பே இல்லைனாலும் சும்மாவே அம்மாக்கள் ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு திரி விட்டு திரி விட்டு அந்த குடும்பத்தையும் நாசம் பண்ணிக்க வச்சிருக்காங்க. பாதி இடத்துல அந்த பெண் அவ்வளவு நல்ல பிள்ளைகளாக இருந்து நிறைய விஷயங்களை செய்து சித்திரவதைகளை அனுபவிக்கும் போது அது அம்மா கிட்ட வந்து சொன்னா கண்டுக்க கூட இல்லாத மக்களா இருக்காங்க. ஏன் இப்படி முரண்பாடா போயிட்டாங்கன்னு தெரியல. யார் யாரெல்லாம் எங்க வந்து மாமனார் மாமியாரோ மருமகனோ தப்பு பண்றாங்களோ அங்க கே கேள்வி கேட்க வேண்டியதுல கேள்வி கேட்கறதே கிடையாது. எங்க அவர்கள் நல்லவர்களாக இருக்காங்களோ அங்கதான் மொத்த பெரிய பிரளயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. தான் பிள்ளைக்கு வரும்போது ஒண்ணு, தான் பொண்ணுக்கு வரும்போது ஒண்ணுன்னு இந்த உலகமே ஒரு மாதிரி உழண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பெரிய, ஏன்னா இன்னைக்கு வர மனிதர்கள்ல சார் யோசிங்க, உன் வயிற்றுல பிறந்து ஒரு குழந்தை வந்துருச்சு, அதனால நீ அப்பா அம்மான்னு சொல்ற. ஆனா வயிற்றுலயே பிறக்காம உன்னைய மட்டுமே நம்பி ஒரு குழந்தை ஏதோ ஒரு வீட்டுல இருந்து மருமகனாவோ மருமகளாவோ திருமணமாகி உன்னை மாமனாராகவோ அல்லது மாமியாராகவோ அல்லது அம்மாவாவோ அப்பாவோ நினைச்சு உங்ககிட்ட வரும்போது அப்பா அம்மாவை விட ஒரு ஸ்தானத்து மேல இருந்து அரவணைத்து பார்க்க கொள்ள வேண்டிய உன்னோட கடமை.
அந்த உணர்ச்சியே இன்னைக்கு இல்லை சார் நிறைய பேர்கிட்ட, சுத்தமா இல்லை.
அதை காம பொருள் தானே சார் பாக்குறாங்க. இன்னைக்கு தொடர்ச்சியான கேஸை பாருங்க, rithanya ஆரம்பிச்சு இன்னைக்கு vipanchika வரைக்கும் அதானே போயிட்டு இருக்கு.
எல்லாருமே அது அதுதான் சொல்றேன், சின்ன குழந்தையில இருந்து இன்னைக்கு சின்ன குழந்தையில இருந்து rithanya விட்டுருங்க சார், நீங்க ஆறு மாசம் ஒன்பது மாசம் குழந்தைகள் ஆரம்பிச்சு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் அப்படிதானே போயிட்டு இருக்கு. எவ்வளவு பேர் எவ்வளவு இடத்துல எவ்வளவு கொடூரமான விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த மனிதர்கள் எல்லாருமே எல்லாரையுமே சகோதரியாகவும் அம்மாவாகவும் தன்னுடைய பாட்டியாகவும் தன் குடும்பத்தினராகவும் உறவு முறைகளாகவும் பார்ப்பதை தவறி எல்லாருமே மனைவி மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி மனைவியை மட்டும்தான் மனைவியாக பார்க்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாரையுமே சகோதரியாகவும் அக்காவாகவும் அம்மாவாகவும் பாட்டியாகவும் பார்க்க வேண்டிய இடம் இது அப்படியே மாறி போச்சு.
இப்போ அப்படி பார்க்கலையே சார். அதாவது என்ன சொல்ற ஓப்பனா நிதிஷ், இப்போ நீங்க சொல்ற மாதிரியே உன்னை வந்து எனக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுக்கல,
எவ்வளவு கேவலமான வார்த்தை இது, எவ்வளோ என்ன அந்த பொண்ணு அதை எழுதும் போது எவ்வளோ வலிச்சிருக்கும்.
என் அப்பனுக்கு சேர்த்து தான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த டைரி மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த விஷயங்கள் வெளில தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா தெரியாது.
எவ்வளவு கொடுமைகளை. எனக்கு என்னன்னா இன்னைக்கு எவ்வளவு பேர் வெளிநாடுகள்ல நல்ல சம்பளத்துல மாப்பிள்ளை இருக்காருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்து வச்சுக்கிட்டு உன் புள்ள நல்லா இருக்கிறத நீ ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ. உண்மையிலேயே யாருமே நல்லா இல்லை. இதனால இதை இதை மாறணும்னா நல்ல மனிதர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து போங்க. யாரோ ஒருத்தன் எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு பார்த்து போகாதீங்க. ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற பையன்கிட்ட நல்ல பொண்டாட்டி இருந்ததுன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லாம வாழ்க்கை உயர்த்தி வெளில வந்துருவாங்க. அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கிட்ட ஒரு நல்ல பொண்டாட்டி போகல அப்படின்னா, ஒரு தவறான ஒரு பொண்ணு அங்க இருந்தது அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் கூட வழி இல்லாம ரோட்ல வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது ரெண்டும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
கண்டிப்பா சார். விபஞ்சிகாவுக்கு தொடர்ச்சியாக நீதி கிடைக்கிற வரை தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.